jeeva history பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் வரலாற்று ஆசிரியர், சமூக செயற்பாட்டாளர், எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இப்ப நம்ம வந்து முகலாயர்கள் வரலாற்றை தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அது குறித்து இருக்கக்கூடிய கட்டுக்கதைகளாக இருந்தாலும், விமர்சனங்களாக இருந்தாலும், நல்ல விஷயங்களாக இருந்தாலும் உள்ளது உள்ளபடியே மக்களுக்கு பதிவு செய்கிறோம். மன்னர்கள் மன்னர் தான், அது முகலாயரோ இந்து மன்னர்களோ, அவர்களுக்கே உரிய தனிப்பட்ட பலகீனங்கள், பலம், தனித்துவம் எல்லாவற்றையும் நம்ம அலசி ஆராயிரோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பாபர், அக்பர், ஹுமாயூன் வரிசையில் ரொம்ப முக்கியமானவர் வந்து jahangir. jahangir அப்படிங்கிற ஒரு மன்னரை நம்ம எப்படி பார்க்கணும்? பொதுவான ஒரு பொது புத்தியில இந்த முகலாயர்கள் வாரிசுகள் மன்னர்கள்னாலே வாரிசுக்காக அடிச்சுக்குவாங்கப்பா, அண்ணன் தம்பியை கொன்றுவான், அப்பனை இவன் ஜெயில போட்டுருவான், இதுதான் முகலாயர்களுடைய இது. இந்த வரிசையில் jahangir வந்து இந்த வரிசையினுடைய தொடர்ச்சியாக இருக்கிறாரா, இதிலிருந்து ஏதேனும் வேறுபட்டு இருக்கிறாரா, இல்லை வேற என்ன ஒரு தனித்துவம் இருக்கா, இல்லை ரொம்ப பலகீனமான மன்னரா, இவரை நம்ம எப்படி பார்க்கணும்?
நீங்க சொன்ன மாதிரி வரலாற்றை வந்து நம்ம ஒன்றும் லைவ் டெலிகாஸ்ட் பண்ண முடியாது. வரலாறு என்பதே புனைவுகளுடைய ஒரு பகுதி தான். அதே நேரத்தில் வந்து அழகான புனைவு, அதில் உண்மையும் அல்லது பொய்யும் கலந்தது தான் வரலாறு. ஆனாலும் அதிகப்படியான உண்மைகளை நம்ம சொல்ல தான் முயற்சிக்கிறோம். ஒன்று. இரண்டாவது, நம்ம இந்த வரலாறுகளை அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த பல்வேறு ஆளுமைகளுடைய எழுத்துக்கள் மூலமாக தான் வெளியே கொண்டு வந்திருக்கோம். சொல்லப்போனால் பதினாலாம் நூற்றாண்டெல்லாம் பல்வேறு பயணிகள், யுவான் சுவாங்கா இருக்கட்டும், பதுதுவா பதுதாக இருக்கட்டும், இவர் போன்ற பல்வேறு நபர்கள் இங்கே உள்ள வந்து அந்த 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 வரலா அந்த நாடுகளை சுற்றி பார்த்து வழிப்போக்கர்கள் எழுதிய வைத்து வச்சதுதான் வரலாற்று வரலாறு வந்து கடத்தப்பட்டது. இரண்டாவது, வாய் வழியாக கடத்தப்பட்டது தான் அந்த காலத்தில் அதிகம். ஒரு விஷயத்த உங்கள்ட்ட ஒருத்தர் சொன்னா இன்னொருத்தர் போகும், இப்படி வாய் வழி கதைகளாக வந்த வரலாறுகள். ஆனால் முகலாயருடைய வரலாறுகள் வந்து பெரும்பாலானவை எழுத்துப்பூர்வமான வரலாறுகள். அதுக்கு தான் சொல்ல வரேன். சொல்ல போனா நம்ம ஏற்கனவே பாபரை பத்தி ஆஹ் அதுதான் முகலாயர் வரலாறு.
அப்போ மற்ற வரலாறோட இது எழுதி எழுதப்பட்டிருக்கு.
நம்ம வந்து ரொம்ப வந்து
சோழர் வரலாறும் எழுதப்பட்டது இல்லை அவர் காலத்திலேயே, ராஜராஜ சோழன் வரலாறு எழுதப்பட்டது, அவரே அவர் காலத்திலேயே பதிவு செய்ய சொன்னார்.
பிற்கால சோழர் வரலாற்று நிறைய விஷயங்கள் எழுதப்பட்டதுனால நம்ம இன்னமும் அதனாலதான் அந்த கல்வெட்டுகளை நம்ம நம்புறோம். இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலேயே அதிகமான கல்வெட்டுகள் கிடைச்சது தென்னிந்தியா அப்படிங்கிறது ஒரு வரலாற்று பதிவு. அப்ப இந்த பாபர் காலத்திலிருந்து இந்த பாபர் நாமாவா இருக்கட்டும், ஹுமாயூன் நாமாவா இருக்கட்டும், அக்பர் நாமா எல்லாம் சொல்ல போனா அக்பருடைய சகோதரியே எழுதின விஷயங்கள் எல்லாம் நம்ம பேசியிருக்கோம். அப்ப இதன் அடுத்து வந்தவர் தான் jahangir, அக்பருடைய மகன், பேரரசர் அக்பருடைய மகன். ஆஹ் முகலாய மன்னரிலே ஒரு பேரரசாக இருந்தவர் அக்பர்.
முப்பது ஆண்டுகள் ஆட்சி செஞ்ச ஒரு மன்னர். சொல்லப்போனா அவர் காலத்துல அவர் இருந்தாலும் அவருக்கான வாரிசு பெரிய பிரச்சனைகள் இருந்தது. அவருக்கு ஒரு நான்கு மனைவிகள் இருந்த காலகட்டத்துல அவருக்கு முதல் ரெட்டை குழந்தை ஆண் குழந்தை பிறந்தது. அந்த ரெண்டு குழந்தையுமே இறந்து போயிடுச்சு. வாரிசு இல்லாமல் தவித்தார் அக்பர். அந்த காலகட்டத்துல வாரிசு இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் திருமணம் வந்து முடித்தது கூட இஸ்லாமிய சமூகத்திலிருந்து மட்டும் இல்லை, ரஜபுத்திரர்களிடமிருந்து அவர் திருமணம் செஞ்சார்.
ரஜபுத்திரர்
என்ன காரணம்னா, நீங்க முகலாய மன்னர் பாபருக்கு அப்புறம் ஆஹ் அக்பர் ஹுமாயூன், அந்த அக்பர் ஹுமாயூன் இவங்க அந்த வரிசையில பாத்தீங்கன்னா இவர்கள் எல்லோருமே ஒரு சிக்கலை சந்தித்தார்கள். ஏன்னா இங்க வந்து இந்தியா என்பது முஸ்லீம்கள் குறைவாக இருக்கின்ற அந்த டெல்லி பகுதியில முஸ்லீம்கள் குறைவாக இருக்கிறார்கள். பொதுமக்கள் குடிமக்கள் வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள் அதிகம். அப்ப இவர்களை ஆட்சி செய்யும் பொழுது நீங்க நம்பிக்கையை பெறணும். அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த ரஜபுத்திர சமூகம் வந்து ஒரு பெரிய சமூகமாக இருக்கு. இந்த ராஜஸ்தான்ல, அப்புறம் பாத்தீங்கன்னா பீகார்ல, குஜராத்ல அந்த பகுதியில, இன்னும் சொல்ல போனா அந்த மேவார், மேவாருங்கிற பகுதி முக்கியமானது. வரலாற்றுல இன்னமும் கூட அதை பல்வேறு நபர்கள் பதிவு பண்றாங்க. மேவாருடைய பிரச்சனை, மேவாருங்கிறது ராஜஸ்தான்ல ஒரு பகுதி. அதை கூட மன்னர் அக்பர் வந்து படையெடுத்து வரும் பொழுது பன்னிரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள் தீக்குளித்திறந்தார்கள்ங்கிற வரலாற்று செய்தி. எங்க கடத்திட்டு போயிட்டா, பொதுவா மன்னர்கள் வந்து வந்து கடத்திட்டு போயிட்டா யாரை கடத்துவாங்க? பெண்களை கடத்துவாங்க, செல்வத்தை கொள்ளையடிப்பாங்க. மானத்துக்கு பயந்து தீக்குளிப்பது வழக்கமாக அந்த காலகட்டத்தில் இருந்தது. இப்ப இன்னொன்னு கேட்டீங்க, முகலாயர்கள் என்றால் அடிச்சுக்குவாங்க, வாரிசு பிரச்சனை. எல்லா மன்னர்களுக்கும் வாரிசு பிரச்சனை இருந்தது. அது முகலாயர், முகலாயர் அல்லாத ரஜபுத்திரர், சேர சோழ பாண்டியர், பல்லவன், எல்லாருக்குமே பங்காளி சண்டைன்னா அவர் அவன் ஆட்சியை பிடிக்கிற சண்டை
எல்லாம் அண்ணன் தம்பி சண்டை, பங்காளி சண்டை உண்டு. இன்னொன்னு, எவன்கிட்ட பணம் நிறையா இருக்கோ அவன்கிட்ட தான் அண்ணன் தம்பி சண்டை நிறையா இருக்கும்.
இருக்கும். அப்ப எவன் அதிகாரம், இப்ப ஒண்ணு பணம், அந்த காலகட்டம் அதிகாரம்.
சொத்து, அதிகாரம்.
இப்ப அதிகாரத்தை நோக்கிய சண்டை முக்கியமான. அப்ப இப்படிப்பட்ட காலகட்டத்தில் அக்பர் ஒரு எஸ்டாப்ளிஷ்டா ஒரு முகல் எம்பரரை வந்து பாபருக்கு அப்புறம் ஒரு மூன்றாவது தலைமுறையாக பெரிய அளவுல வந்து ஒரு முக்கியமான ஒரு அரசியல் நிர்மாணம் பண்ணும்போது அவருக்கு வாரிசு பிரச்சனை. அப்ப என்ன பண்றாரு, ஏற்கனவே தனக்கு ரெட்டை குழந்தை இறந்து போச்சு. அப்ப அவர் என்ன பண்றார், ஆக்ரால இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற சிக்ரிங்கிற ஒரு கிராமம், இது வந்து முக்கியமானது. இந்த சிக்ரிங்கிற கிராமத்துல சலீம் சிதுத்திங்கிற ஒரு சூஃபி ஞானி இருக்கார். இதை நான் அக்பர் நாமாலையும் பதிவு பண்ணியிருக்காங்க. அபு ஃபசல் வந்து அக்பர் நாமாலையும் பதிவு பண்ணியிருக்கார். இந்த சலீம் சிதுத்திட்ட போய் எனக்கு வந்து இந்த மாதிரி வாரிசு இல்லாம இருக்கே, எனக்கு ரெட்டை குழந்தை இறந்து போச்சு, ஏற்கனவே என்னுடைய பங்காளிகள் பிரச்சனை பண்றாங்க, ஏற்கனவே அக்பரே வந்து பாபர் காலத்துல கடத்தி போகப்பட்டவர், இதை பத்தி பேசியிருக்கோம். இப்போ பிரச்சனையான நேரம், காபூல வேற ஒரு சகோதரன் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கான், அவன் எப்படா டெல்லியை பிடிப்பேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான், எனக்கு வாரிசு இல்லை அப்படிங்கும்போது அந்த சலீம் சுதித்தி என்ன சொல்றாரு, உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும். அது எல்லா ஞானிகளும் வாக்கு கொடுப்பாங்களே, பெரியாருக்கும் கொடுத்துருக்காங்க, இவருக்கு ஆண் குழந்தை பிறந்துருச்சு. அந்த ஆண் குழந்தை தான் நூர்தீன் சலீம் என்கிற பெயரோடு வந்து jahangir. அவர் பேர் வந்து நூர்தீன் சலீம். அதாவது அக்பருக்கும் அந்த ஜோதா அக்பர், நம்ம படம்லாம் பார்த்துருப்போம்ல, அந்த ஜோதா அக்பர் தான் மகாராணி மரியமாக மாறியவர். அவருக்கும் பிறந்த ஒரு குழந்தை தான் jahangir. Salim என்கிற பேர், அதாவது அந்த ஞானியுடைய பேரையும் மகனுக்கு வச்சார். இந்த சலீம் சிதுத்தி அப்படிங்கிற ஞானி பேரைய நூர்தீன் சலீம் அப்படின்னு வச்சார். அந்த சிக்ரிங்கிற இடம் இருக்கு பாத்தீங்களா கிராமத்தை, அதை ஒரு நகரமாக மாற்றினார். அதுதான் பதேபூர் சிக்ரி. பதேபூர்னா வெற்றி, சமஸ்கிருதத்துல பாரசீகத்துல பதேபூர் அப்படி என்றால் வெற்றி, அப்படி வெற்றி நகரம், எனக்கு வெற்றி கிடைத்த நகரம் அப்படின்னு அவரு நினைச்சு என்ன செஞ்சார், தன்னுடைய தலைநகரத்தையே ஆக்ராலிருந்து அந்த கிராமத்தை மாத்திட்டார். அதை பதேபூர் சிக்ரிங்கிற ஒரு நகரமாக மாற்றி இந்த சலீம் சிதுத்திய ஒரு ஆஸ்தான குருவாகவே மாத்திட்டார். ஏன்னா இவர் வந்து தியானம் பண்ணி தான், பிரார்த்தனை பண்ணி தான் எனக்கு ஆண் குழந்தை பிறந்ததுன்னு நம்பிக்கை. அப்ப அப்படிப்பட்ட ஒரு பிறப்பாக பிறந்தவர் தான் இந்த jahangir. அவர் மன்னராகும் போதுதான் jahangirனு பேர் வந்துச்சு. அவர் மன்னராகும் வரை அவருக்கு பேரு சலீம் தான். நிறைய படங்கள் அவரை பத்தி வந்திருக்கும். சலீம் அனார்கலி, இந்த சினிமால பார்த்திருக்கோம்ல, சலீம் அனார்கலி காதல் அப்படின்லாம் அவர் ஒரு உண்மையிலே இந்த சலீம் என்பவர், இந்த இளவரசர் சலீம் ஒரு காதல் இளவரசன் தான். ஒரு பாபரை போன்று ஒரு ஆஹ் வீரன் இல்லை, பாபரை போன்று எப்ப பார்த்தாலும் போர்க்களம் அப்படின்னு நினைக்கிற ஆள் இல்லை, அல்லது அக்பரை போன்று ஆஹ் பறந்துபட்டு ஆஹ் நாடை பிடிக்கணும்னு நினைக்கல.
வீரன் கிடையாது.
ஒரு ஓவியன் சொல்ல, அடிப்படையில் ஒரு ஓவியன், ஒரு அழகான ஓவியன். பாரசீக கட்டடக்கலையை இந்தியா முழுவதும் பரப்ப வேண்டும் வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஒருவன், அதாவது கலைக்கு அடிமையானவன். அவனுமே ஆஹ் அவங்களுடைய மூதாதையரை போன்று பாபரை தவிர இந்த ஓவியத்துக்கு அடிமையானவர் தான்.
ம்.
சொல்லப்போனால் முப்பது வயது வரை அவர் இளவரசன் தான். அவர் பொதுவாக சின்ன வயசுலேயே மற்றவங்களாம் வந்திருப்பாங்க. இப்போ ஹுமாயூனா இருக்கட்டும், பாபரா இருக்கட்டும், ஆஹ் அக்பரா இருக்கட்டும், எல்லாருமே அந்த சின்ன வயசுல அரசராக இருந்தவர்கள். ஆனால் jahangir முப்பது வயது வரை இளைஞ ஒரு இளவரசன் தான். அப்ப இளமை அந்த வயசுல இருந்ததுனால அவருக்கு இயற்கையாவே வந்து என்ன ஒரு பொறுப்பு இல்லை, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. அக்பர் நீண்ட காலம் ஆட்சி செய்கிறார், முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அக்பர் ஆட்சி செய்கிறார். சின்ன வயசுலயே ஆட்சிக்கு வந்துட்டார், பதிமூணு வயசுலயே ஆட்சிக்கு வந்துட்டார்ல அக்பர். பைரம் கானோட துணையோட ஆட்சி ஆட்சியை பிடிச்சி பெரிய அளவு கொண்டு போயிட்டாரு. அப்ப இளவரசனாக இருக்கின்ற jahangirக்கு வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா கா ஒரு காதல், ஓ ஓபியம் சாப்பிடுவது, ஒரு ஜாலியா வாழ்க்கையை ஜாலியாக இருப்பது, இப்படிதான் இருக்கார். சொல்லப்போனால் அக்பருடைய இறப்பு அன்று தான் அரசனாகிறார். அது வரைக்கும் கூட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கல. ஆயிரத்தி அறுநூத்தி ஐந்து கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐந்தில் தன்னுடைய முப்பத்தி ரெண்டாவது வயதில் தான் ஜஹாங்கீராக பேர், jahangir என்றால் பேரரசன் பாரசீக மொழியில அப்படின்னு வர்றார். அப்படி வந்ததுக்கு அப்புறம் அவர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரொம்ப பெருசு. முப்பது வயது வரைக்கும் இருந்த jahangir வேற, முப்பது வயதுக்கு அப்புறம் இருந்த jahangir வேற. அதான் முக்கியமானது. ஏனென்றால் அக்பர் இருக்கும் வரை ஒரு சிறுபிள்ளைத்தனமா ஒரு விளையாட்டு பிள்ளையா இருந்தவர் தான் jahangir. வரைஞ்சிக்கிட்டு டிராயிங் போட்டுக்கிட்டு, தாத்தா இருக்காரு, அத்தை இருக்காங்க, பெரிய குடும்பம், அரசவையில வந்து அந்த புறத்துல ஜாலியா இருந்துக்கிட்டு, அப்படித்தான் இந்த அனார்கலி கதையை கூட சொல்லுவாங்க.
தாத்தா தாத்தா இருக்கும்போது
அனார்கலி கூட ஒரு தாசி தான்.
ஓகே.
அவர் வந்து பாத்தீங்கன்னா பாரா ஈரானிலிருந்து வந்த ஒரு தாசி குடும்பம் தான். அதை நம்ம என்ன அதை நம்ம இதை அப்படி நம்ம வந்து இப்போ வந்து அதை பேசுறது இல்லை. அப்ப தேவதாசிகள் என்பவர்கள் வந்து எல்லா அரசபையிலும் இருந்தாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு பெண்மணி தான். அந்த பெண்மணியோட மோகத்தில் இருந்தவர் தான் jahangir. அதாவது ஒரு குடும்பத்தில் இருந்திருந்தா அக்பரே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பார். ஏற்கனவே அந்த பெண் வந்து ஒரு அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் இருக்கும்போது எப்படி அரசியாக ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத அக்பர் மறுத்தார் என்று சொல்றாங்க. அதை வச்சு பழைய கதை நிறைய கதைகள் வந்தது. சலீம் அனார்கலி கதைகள், அந்த அனார்கலியை உயிரோடு அக்பர் புதைத்தார் என்றெல்லாம் நம்ம சினிமால பாக்குறோம். அது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஜஹாங்கீரோட கேரக்டர் நான் ஒண்ணு சொல்ல வரேன்.
ஓகே ஓகே.
ஜஹாங்கீரோட கேரக்டர் என்பது முக்கியமானது. ரெண்டாவது, jahangir வந்து திருமணம் செய்ததே ஒரு விதவையை தான். jahangir திருமணம் செய்தார் nurjahan.
ஓ, அவங்க
nurjahan உடைய கணவர் அக்பருடைய அவையில் வேலை பார்த்தவர்.
ஓகே.
அந்த பெண் மேலேயே மோகம் கொண்டவர் jahangir. அவருடைய கேரக்டர்.
ஆனா பொதுவா இஸ்லாத்துல விதவைகளை திருமணம் பண்றது ரொம்ப இயல்பா அனுமதிக்கப்பட்டிருக்குல்ல?
விதவையில கல்யாணம் பண்றது இயல்புதான். ஒரு கணவன் இருக்கும் போதே வந்து காதல் கொள்வது எப்படி?
ம் ம் ம்.
அந்த கள்ளக்காதல் வந்து ஜஹாங்கீருக்கு இருந்திருக்கு. அவர் குணம் அப்படி.
ஓகே ஓகே. ஆ
அதனால் நூர்ஜஹானுடைய அந்த கணவனாக இருந்தவன் கொல்லப்பட்டான்ங்கிறது தான் பதிவு.
Okay okay.
அது அதனுடைய மரணத்தில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது.
ஓ ஓ.
அப்ப நூர்ஜஹானை திருமணம் பண்றார். இப்ப சலீம் நூர்ஜஹானா இருப்பவர்கள் அரசராக ஒரு பதவி இருக்கும் பொழுது என்னன்னா, மற்ற ராணிகளை விட ஜ nurjahan மேல் ரொம்ப ஈடுபாடு.
nurjahan தான் முதல் மனைவியா அவருக்கு?
nurjahan வந்து இரண்டாவது மனைவின்னு சொல்றாங்க.
ஆனா nurjahan ஏற்கனவே இன்னொருத்தருடைய மனைவியா இருந்தவங்க. இவர் கொலை செஞ்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டாரு.
இன்னொருத்தருடைய மனை இன்னொருத்தர் மனைவி, அது கொலையா அல்லது இயற்கையான மரணமா தெரியாது.
தெரியல தெரியல.
ஆனால் ஒரு குழந்தை இருக்கும்போது தான் திருமணம் பண்றார். நூர்ஜஹானுக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கு, திருமணம் பண்றார். ஆனால் நூர்ஜஹானுக்கு கொடுத்த இடம் வந்து எந்த மனைவிக்கும் கொடுக்கல.
ம்.
இன்னும் சொல்ல போனா திருமணம் முடிச்ச பிறகு கூட ஜஹாங்கீருடைய வாழ்க்கை என்பது இந்த மாதிரி பிளே பாய் வாழ்க்கை தான். ஏன்னா அக்பர் இருக்கும்போதே திருமணம் ஆயிடுச்சு. அதனால nurjahan வந்து ஒரு ஆளுமை மிக்க பெண்மணியாக இருக்காங்க. சொல்லப்போனா nurjahan அரசவையை நடத்தினார். இப்ப வந்து ஜஹாங்கீரால வர முடியாத காலகட்டத்துல ஒரு ஏதோ வீட்டுல படுத்துட்டாரு, அரசவைக்கே வரலைன்னா nurjahan வந்து அரசவை நடத்தி இருக்கிறார். ஒரு டாமினேட்டிங் கேரக்டரா இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர், அழகும் அறிவும் சார்ந்த ஒரு பெண்மணியாக nurjahan இருக்கிறார். அப்ப இதை இதை வந்து அபு ஃபைசல் பதிவு பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் வந்தவங்களும் பதிவு பண்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர். அந்த நூர்ஜஹானுக்கும் ஜஹாங்கீருக்கும் பிறந்த குழந்தை தான் ஷாஜகான். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த ஷாஜகான் மற்ற குழந்தைகள் வெவ்வேறு தாய்க்கு பிறந்தாலும் நூர்ஜஹானுக்கும் ஜஹாங்கீருக்கும் பிறந்தவர் ஷாஜகான்.
அவங்க தான் அடுத்த அரசராகிறாங்க.
என்னுடைய மகன் ஷாஜகான் தான் அரசாள வேண்டும் என்று தீர்மானமாக இருந்தவர் nurjahan. ஆனா jahangir அப்படி இல்லை. ஏன்னா ஷாஜகானுமே வந்து தன்னை தந்தையை போல ஒரு பிளே பாய். அவருடைய இன்னொரு சகோதரனைத்தான் அரசாள வேண்டும் என்று jahangir விரும்பினார். அவர் தான் அக்பர் மாதிரி இருக்காரு, ரொம்ப வீரமா இருக்கான், அவன் தான் ஆளணும்னு சொல்லும் பொழுது, இல்லை என்னுடைய மகன் jahangir தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆளுமிக்க ஒரு ஒரு தாயாக இருந்தவர் nurjahan. இது வரலாற்று ஒன்று. இரண்டாவது முக்கியமான jahangir செய்ததை எப்படி பதிவு பண்றாங்கன்னா வரலாற்றுல, அக்பருக்கு அப்புறம் jahangir, அக்பர் செய்யாத ஒரு விஷயத்தை jahangir செஞ்சார். அதான் முக்கியமானது. என்னன்னா, இப்போ அக்பர் வந்து ஒரு பாலிசி எடுத்தார். என்ன பாலிசி? ரஜபுத் பாலிசி, ரஜபுத்திரர்களை கையாள்வது. அதுல முக்கியமானது ரஜபுத் பெண்களை முகலாயர்கள் திருமணம் செய்வது.
இது அக்பரே எடுத்த ஸ்ட்ராட்டஜி.
அக்பர் எடுத்த முடிவு. மன்சப்தாரி முறை அப்படிங்கிற ஒரு முடிவு.
ம்
இது செங்கிஸ்கான் காலத்தின் மெத்தட். திறமையானவர்களை அரசவைக்கு கொண்டு வருவது, திறமையானவர்களுக்கு ரேங்கிங் சிஸ்டம் கொண்டு வருவது. இதை அக்பர் பலப்படுத்தினார். ரெண்டு. மூன்றாவது ஜிஸ்யா வரியை ஒழித்தது அக்பர்.
ம்
இப்ப ஜிஸ்யா வரினா எப்படி வரலாற்றுல பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, இந்துக்களுக்கு விதிக்கப்பட்ட கொடுமையான வரி
இந்துக்களுக்கு விதிக்கப்பட்ட கொடுமையான வரி, யானை இதை வச்சு தலையெல்லாம் அமுக்குவாங்க அப்படின்னு.
அது என்னன்னா, இதையுமே தவறுதலாக வரலாற்றுல பதிவு பண்ணியிருக்காங்க. இப்ப முஸ்லிம்களுக்கு வரி இல்லையா அப்படின்னு கேட்டா முஸ்லிம்களுக்கு வரி இருந்தது. இரண்டரை விழுக்காடு ஜக்காத்து வரியை அரசு விதித்தது. வருமானத்தில் ரெண்டரை பர்சன்ட் நீ கவர்மெண்ட் கொடுக்கணும் முஸ்லீம்களுக்கு. முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இந்த இந்த ஜிஸ்யா வரி அப்படின்னு வச்சிருந்தாங்க அக்பர். அதுக்கு முன்னாடி இருந்துச்சு ஹுமாயூன் காலத்துல. இதுல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து பின்னாடி பண்ணாங்க. எப்படி? இராணுவத்தில் சேர்ந்தால் ஜிஸ்யா வரி கிடையாது, இதெல்லாம் இருந்தது. அதை அக்பர் நீக்கிறார் வைங்களேன். அப்ப அப்படிப்பட்ட வரி தேவையில்லைப்பா, விடுப்பா, அப்ப வந்து முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு ஜிஸ்யா வரியே தேவையில்லை அப்படின்னு கொண்டு வந்தார் அக்பர். ஏன் கொண்டு வந்தார்? இந்த உறவு மெயின்டைன் பண்றதுக்கு. குறிப்பா ரஜபுத் ரஜபுத்திரர்கள் இந்த ராஜஸ்தான்ல மேவார்ல ஆஹ் அதை சுற்றி இருக்க பகுதிகளில், குறிப்பா அவர் திருமணமே வந்து ரஜபுத்துல பண்ணார். அந்த ரஜபுத் திருமணத்தின் மூலமாக கிடைத்த இரண்டு முக்கியமான ஆளுமைகள் யாருன்னா, ராஜா மான்சிங், ரஜபுத்திரர்ல மிகப்பெரிய வீரர். இப்ப வீர சிவாஜிக்கு ஒப்பானவர் ராஜா மான்சிங், ராஜஸ்தான்காரர். அவர் முழுக்க முழுக்க அக்பருக்கும் அதுக்கப்புறம் ஜஹாங்கீருக்கும் சப்போர்ட் பண்ணார். அதாவது jahangir யாருன்னா மருமகன்.
அதாவது ஜஹாங்கீருடைய தாய் இருக்காங்கல்ல இந்த ஜோதா பாய், அவருடைய சகோதரர் தான் மான்சிங். அப்ப அந்த உறவு. இரண்டாவது ராஜா தோடர்மல், அவரும் ராஜபுத்திரர்ல ஒரு முக்கியமான வீரர். ரெண்டு பேரும் அக்பர் காலத்துக்கு அப்புறம் ஜஹாங்கீருக்கு பக்கபலமா இருக்காங்க. இப்ப இந்த மேவார் பிரச்சனை நம்ம ஆரம்பத்துல பேசணும்ல, மேவார்ல அக்பர் படையெடுக்கும் பொழுது அங்க இருக்கின்ற பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள் தீக்குளித்தார்கள். அதுதான் இன்னைக்கு வரைக்கும் முகலாயர்கள் அக்பர் ஆட்சியில் தீக்குளித்தாங்க.
jahangir ஆட்சியில, அக்பர் ஆட்சியில
அது ஒரு தீராத பகையாக இருந்தது.
ம்
ராஜபுத்திரர்களுக்கும் முகலாயர்களுக்கும் ஒரு தீராத பகை. என் பெண்கள் தீக்குளித்ததுக்கு காரணம் அக்பர்.
ம்
எவ்வளவோ செஞ்சு பார்த்தாருங்க, தீனிலாய் மதமெல்லாம் கொண்டு வந்து பார்த்தாரு.
ஆமா.
ஆனாலும் திருப்பி திருப்பி அந்த ஒரு பழி இருந்தது. அதை துடை தெரிந்தவர் jahangir.
ம்
அதுதான் முக்கியமானது. அக்பரால செய்ய முடியாத ஒரு விஷயம் என்னன்னா, இதை மேவாரை வந்து வெற்றி கொள்ள முடியல, மேவாரை வந்து சமாதானப்படுத்த முடியல. இந்த ராஜா மான்சிங்கையும் ராஜா தோடர்மல்லை வைத்துக்கொண்டு இந்த மேவார் அரசை சரி செய்து உறவு ஏற்படுத்தி அங்கு ஒரு அங்க இருக்கின்ற சமூகத்தோடு உறவை ஏற்படுத்தினார், திருமண உறவை ஏற்படுத்தினாரு jahangir. அதன் மூலமாக அந்த பிரச்சனை சால்வானது. அது முக்கியமாக வரலாற்றுல பதிவு பண்றாங்க. இரண்டாவது ஜஹாங்கீருடைய இன்னொரு முக்கியமான கோணம் என்னன்னா, முக்கியமான விஷயம் என்ன, தக்காணத்திற்கு டாமினேட் பண்ணது, சென்ட்ரல் இந்தியாவை பிடிச்சது. எல்லாமே வட இந்தியா தான் இருந்தது அக்பர் காலம் வரைக்கும். இந்த சென்ட்ரல் இந்தியான்னு சொல்லக்கூடிய விந்திய மலை, இப்ப ஆந்திராவில் இருக்கிற சித்தூர், ஆஹ் கர்நாடகா, இந்த பகுதியெல்லாம் இருக்கு பாத்தீங்களா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரிசா பகுதி, இந்த பகுதியை வெற்றி கொள்வதற்கு முக்கியமான காரணம் ஜஹாங்கீருடையதான். அதனாலதான் திருப்பி சொல்றேன், ஜஹாங்கீருடைய முப்பது வயசுக்கு முன்னாடி jahangir வேற, அதுக்கப்புறம் முப்ப அது அதுக்கப்புறம் இருந்த ஆட்சி என்பது வேற, அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க தன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு அரசனாக தன்னை மாற்றிக்கொண்டார். அது காரணம் என்னன்னா nurjahan. அதான் முக்கியமா நான் சொல்றேன். nurjahan தான் சொல்லுவாங்கல்ல, ஒரு பெண் நினைத்தால் ஒரு ஆணை வலிமை மிக்க ஆணாக மாற்றலான்னு. nurjahan அவருடைய வாழ்க்கைக்கு வருவதற்கு முன்பும் பின்பும் இப்படி பிரிச்சுக்கலாம். வாழ்க்கைக்கு வருவதற்கு முன்பு வரை jahangir ஒரு பிளே பாய். nurjahan எப்பொழுது வாழ்க்கைக்கு வந்து குழந்தை பெற்று அவர் கூட இருந்து ஒரு ஆட்சியில பங்கெடுத்தாரோ jahangir ஒரு மாபெரும் வீரனாக மாற்றம் கண்டார். அதுக்கப்புறம் தான் ராஜா தோடர்மலையும் ராஜா மான்சிங்கையும் பயன்படுத்தினார். அக்பரை விட இந்த ரஜபுத்திர வீரர்களுடைய சப்போர்ட் ஜஹாங்கீருக்கு கிடைத்தது. அதற்கு காரணம் நூர் நூர்ஜஹானுடைய அந்த அந்த மதி யுக்தி, அவருடைய ராஜதந்திரம், இதெல்லாம். இதை வைத்து என்ன செஞ்சாங்க, மத்திய ஆசியால மிகப்பெரிய அளவுக்கு விரிவுபடுத்தப்பட்டது. சொல்லப்போனா ஷாஜகான் காலத்தில் தான் வந்து பொற்காலம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஷாஜகான் வர்றாருல, அவர் காலம் தான் முகலாயருடைய பொற்காலம். ஆனால் அந்த பொற்காலத்திற்கு அடிக்கோலிட்டவர் jahangir.
அதுதான் முக்கியம். அப்ப அரசு விரிவுபடுத்தப்பட்டது. ஆக்ரால இருந்து, அதாவது ஆக்ரால தலைநகரம், ஆனா ஆட்சி எங்க இருக்கு? லாகூர், காபூல்ல இருந்து இங்க இருக்கின்ற ஆந்திரா வரைக்கும் பரவியது jahangir காலத்துல. அப்புறம் ஆட்சி வந்து பெரிய பேரரசாக மாறினது. அரசனாக இருந்தவன் பேரரசன் ஜஹாங்கீராக மாற்றம் கண்டான். அதுதான் முக்கியமானது. அவனுக்கும் பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் அவன் ஹுமாயூனை போல வந்து இறக்கப்படலை, அக்பரை போல ரொம்பவும் வலிஞ்சு கொடுக்கல, பாபரை போல் ரொம்பவும் வந்து வீர் ஒரு எதிர்ப்பு தன்மையோடு இருக்கல. அவன் உன்னை தன்னை வித்தியாசமாக காண்பித்துக் கொண்டான். அவன் இயற்கையில் ஒரு ஓவியன், இயற்கையில் ஒரு கலைஞன். அந்த கலைநயத்தோடு ஆட்சி நடத்தினான் ஒன்று. இரண்டாவது, அக்பரை போல தீனிலாயும் பெருசா எடுத்துக்கல. இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களா இருக்கட்டும், இந்துக்கள் இந்து மத வழிபாடுகள் இருக்கட்டும். முக்கியமான முடிவு முகலாயர்கள். இப்ப அக்பர் ஒரு குழப்பம் அடைஞ்சார்.
ம்.
எப்படின்னா, ரொம்ப நம்ம முஸ்லீம் மன்னனா காமிச்சுக்கிட்டோம்னா எவன் நம்ம ஆட்சியில இருக்க மாட்டான், பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்துல இந்து மதத்திலிருந்து கொஞ்சம், முஸ்லீம் மதத்திலிருந்து கொஞ்சம், புத்த மதத்திலிருந்து கொஞ்சம் எடுத்து போட்டு அப்படின்னு அமைச்சார்ல.
ஆமா, அமைச்சரவை அப்படி அமைச்சுக்கிட்டாரு.
இவன் அப்படி பண்ணல.
ம்.
jahangir முழுக்க முழுக்க இஸ்லாமியன் இஸ்லாமியனா இருக்கட்டும், இந்து இந்துவா இருக்கட்டும், அவன் பன்முகத்தன்மையோட இருந்துட்டு போகட்டும், இந்த இதுக்குள்ளே வேணாம், நான் வந்து இந்துவுடைய கோட்பாட்டுக்குள் தலையிட மாட்டேன், யார் வேணாலும் இங்க வந்துக்கலாம், யார் வேணாலும் மதமாற்றம் அடைஞ்சுக்கலாம், யார் வேணாலும் திரும்பி போய்க்கலாம்.
ம்.
அந்த ஒரு மத சுதந்திரத்தை கொண்டு வந்தவன் jahangir. முக்கியம். அது காரணம், அவன் அந்த மாதிரியான ஒரு கோட்பாடை அமைத்ததன் காரணமாக தான் மேவாரை வெற்றி கொண்டான், ரஜபுத்திர மக்களை வெற்றி கொண்டான், நம்பிக்கையை பெற்றான்.
ம்.
ஏன்னா அக்பர் நம்பல. அக்பர் எவ்வளவு ஃப்ரீயா இருந்தாலும் கூட அந்த மக்கள் பயந்தாங்க, சும்மா நடிக்கிறாருன்னு. ஆனால் jahangir வந்து ஓப்பனா இருந்தார், வெளிப்படையா இருந்தார். நான் இப்படித்தாப்பா இருப்பேன், நீ இப்படி இருந்துக்கப்பா, நான் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், இவன் இப்படி இருந்துட்டு போகட்டும்.
ம். ம்.
இந்த மாதிரியான ஒரு மத சுதந்திரம் jahangir காலத்துல இருந்தது. இதுதான் அந்த முகலாய அரசை விரிவுபடுத்துவதற்கு முக்கியமான காரணியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஷாஜஹானும் அவுரங்கசீப்பும் இந்தியா முழுவதும் ஆட்சி செய்தார்கள் என்றால் அதற்கு நுழைவு வாயிலை ஏற்படுத்தி கொடுத்தது மன்னர் jahangir என்பதுதான்.
கண்டிப்பா முகலாயர்கள் வரிசையில் ஒவ்வொரு மன்னர்களையும் நம்ம எப்படி பிரித்து பார்க்கணும், அதன் தொடர்ச்சியை எப்படி அந்த நூலிலை பிசகாம புரிஞ்சுக்கணும். அக்பர், jahangir ஒரே ரத்தம் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க? அக்பரை விட பாபர்ட்ட இருந்து இவர் என்ன கத்துக்கிட்டாரு, ஹுமாயூன்ட்ட இருந்து என்ன இவர் பார்த்தாரு, அக்பர் பண்ண விஷயத்துல இருந்து இவங்க என்ன வேறுபட்டாங்க, இவங்க ரஜபுத்திரர் எப்படி பார்த்தாங்க, இவங்க எப்படி பார்த்தாங்க, போர் வீரராக இருந்தாங்களா, ஜஸ்ட் அந்த மன்னர்களுடைய அந்த புற வாழ்க்கையை மட்டும் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்களா, எல்லாவற்றையும் எப்படி பார்க்கணும். இதை வெறுமனே மதமா மட்டும் பார்க்க முடியாது. மன்னர்கள் தங்கள் அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க, அதில் நல்லதும் நடந்திருக்கும், தங்களுடைய தன்முனைப்புல விஷயங்களும் நடந்திருக்கும். அது மாதிரிதான் அந்த மாதிரி விஷயங்கள். இந்த மன்னர்கள் வழியாக நமது வரலாற்றை நாம் தெரிந்து கொள்கிறோம்.
அவ்வளவுதான்.
டெல்லி என்றால் என்ன, வட இந்தியானா என்ன, என்னென்ன மாதிரி படையெடுப்புகள் நடந்தது, மக்களுக்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில் ஜஹாங்கீருடைய ஆட்சி எப்படி இருந்தது, அவருடைய ஆட்சிக்கான காரணிகள் என்ன அப்படிங்கிறத ரொம்ப விரிவா நீங்க எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி.